ஹலோ குட்டி நண்பர்களே, இன்னைக்கு நாம் ஒரு நல்ல லெசனை கற்றுக் கொடுக்க போகிற கதையை தான் கேட்க போகிறோம். கதையோட தலைப்பு நட்சத்திரத்தை தேடிய நாய்க்குட்டி. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு அழகான கிராமத்துல டோராங்கிற ஒரு குட்டி நாய்க்குட்டி ஒன்று இருந்துச்சு. டோரா ரொம்ப குறும்புக்காரியா தான் இருக்கும். ஆனால் அதுக்கு ஒரு பெரிய ஆசை இருந்துச்சு. அது என்னன்னு தெரியுமா? இரவுல வானத்துல மின்னிக்கிட்டு இருக்கிற நட்சத்திரங்கன்னா அதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் ஒரு நட்சத்திரத்தை தொட்டு பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அதோட ஆசை. அதனால தினமும் இரவுல தூங்காம வானத்தையே பார்த்துட்டு இருக்கும். டோரா ரொம்ப சோகமா ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து அழுதுச்சு. நான் எவ்வளோ தூரம் ஓடி வந்தேன், ஆனாலும் அந்த நட்சத்திரத்தை தொட முடியல அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்துச்சு. அப்போ வானத்துல மின்னி பிரகாசிச்சுட்டு இருந்த நிலா மாமா டோராவை பார்த்து சிரிச்சாங்க. என் செல்ல குட்டி, ஏன் கவலைப்படுற அப்படின்னு கேட்டாரு. டோரா தன்னோட ஆசைய நிலா மாமா கிட்ட சொல்லிச்சு. நிலா மாமா ரொம்ப அன்பா சொன்னாங்க, நீ நட்சத்திரங்களை தொடணும்னு அவசியம் இல்லை குட்டி. நீ பார்க்குற ஒவ்வொரு அழகான விஷயத்துலயும், மற்றவங்களுக்கு அன்பு செய்கிற ஒவ்வொரு செயலிலையும், உன் உன்னுடைய அன்பான மனசுக்குள்ளேயும் ஒரு நட்சத்திரம் ஒளிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாரு. நிலா மாமா சொன்ன வார்த்தைகள் டோராவோட மனசுல நல்லா பதிஞ்சிருச்சு. அது மெதுவா வீட்டுக்கு திரும்ப வந்துச்சு. வீட்டோட வாசல்ல அதோட அம்மாவும் அதோட அப்பாவும் ரொம்ப கவலையா டோராவை தேடிட்டே இருந்தாங்க. டோராவை பார்த்ததும் அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு டோராவை கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. டோரா அதோட அம்மாவோட கண்ணையும் அவங்க அப்பாவோட கண்ணையும் பார்த்துச்சு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட கண்ணையும் பார்த்துச்சு. அவங்க கண்ணில் எல்லாம் நிலா மாமா சொன்ன நட்சத்திர ஒளி ஜொலிக்கிறத டோரா பார்த்துச்சு. உண்மையான சந்தோஷம் எங்கேயோ தூரத்துல இல்லைங்க, நம்ம அன்பானவங்க பக்கத்துலயும் நம்ம மனசுக்குள்ளேயும் தான் இருக்குன்றத டோரா ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிச்சு. இதுக்கப்புறம் டோரா ரொம்ப சந்தோஷம் ஆயிருச்சு. மற்ற நண்பர்களோட விளையாட ஆரம்பிச்சிருச்சு. குட்டி நண்பர்களே, இந்த கதையிலேருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்?
உண்மையான மகிழ்ச்சி தூரத்துல இல்லைங்க. அது நம்ம பக்கத்துல இரு இருக்கிறவங்க கிட்ட நம்ம செய்யற அன்பான செயல்கள்ல தான் இருக்கு. ஆசைப்படுறது ஒன்றும் பெரிய தப்பு இல்லைங்க. ஆனா எது உண்மைன்னு புரிஞ்சுக்கணும். அன்பு தான் விலை மதிக்க முடியாதது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? அப்ப இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உன் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி குட்டீஸ். பாய் பாய்.